எப்படி விளையாடும் விநாயகர். ஆ, ஆர்கே நகர் விநாயகர்.
Already part one video போட்டிருப்பேங்க. So அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ அதையும் செக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். வாங்க, இது பார்ட் டூ வீடியோ. இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ராயபுரம் விநாயகருங்க, செம்மையா இருக்காரு. அப்படியே சிங்கிளா ஃபுல்லா அப்படியே கருப்பு நிறத்துல இருக்கிறாரு. அவ்வளவுதாங்க. இந்த விநாயகர் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த இவங்க ஒயிட் சட்டை போட்டிருக்கவங்க, இந்த ஃப்ளோரசன்ட் டிஷர்ட் போட்டு வருவங்க, இவங்க எல்லாமே வந்து வாலண்டியர்ஸு. இவங்களுக்கு வேற இவங்களுக்கு ஒர்க்கு வந்து இதுதான். விநாயகரை கொண்டு வந்தால் கடலில் கரைக்கிறது தான் இவங்க வேலையே. ஜாபர்கான் பேட்டை விநாயகர் பதிமூணாவது வருஷம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஜம்முன்னு குதிரையில உட்காந்து இருக்கிறாரு விநாயகர். ஏ இந்த விநாயகரே சவுகார்பேட்டை அண்ணா பிள்ளை ஸ்ட்ரீட் விநாயகர் மூணாவது வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க இந்த ஏரியா மக்கள்.
நான் உடைக்காதீங்க, அப்படியே தள்ளுங்க போதும்.
வேலையே போதும். ஓரியா. தள்ளு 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 தள்ளு. இந்த பக்கம் ஒண்ணுங்க. இது வந்து ஐநாவார விநாயகருங்க. பதிமூணாவது வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க.
வீடியோல தான் இருக்குது.
ஓ, கபடி விநாயகர் எந்த area? K K Nagar. K K Nagar area. Kabaddi விளையாடும் விநாயகர். ஆ, ஓஹோ, அதாவது ஓகே. மூணு வண்டி நிக்குது. அப்புறம் இது போல வந்து இது போல ட்ராலிலையும் கொண்டு வந்து விநாயகரை வந்து கரைக்கிறாங்க.
ஆர்கே நகர் விநாயகருங்க. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் ஆர்கே நகர் விநாயகர் செமையா இருக்காரு. சும்மா தக்க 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 தக்கன்னு இருக்காருங்க இந்த விநாயகர். அப்படியே மின்றாரு. ஓகே. ஸோ சென்னையில பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம், பாலவாக்கம் இது போல இடத்துல வந்து இந்த விநாயகரை வந்து கரைக்கிறதுக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டினப்பாக்கம் பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ நீங்க வீட்டுல இருந்து இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுவும் இல்லாம இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. ஜாஃபர்கான்பேட்டை கே கே நகர் இந்த எலி வாகனம் இருக்குல்ல, அதை மட்டும் தனியா கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
கண்ணு வந்து அது ரொட்டேட் ஆகும், அதுதான் ஹைலைட்.
இருபத்தி அஞ்சாவது வருஷம் செலிப்ரேட் பண்றாங்க. அனுமந்த் விநாயகர், அனுமந்த் விநாயகர். ஓகே. யானை விநாயகர் அமந்திகாரில இருந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. செமையா இருக்கு. அப்படியே டிட்டோ அப்படியே யானை மாதிரியே அப்படியே பக்காவா செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. இருக்கிறதுலே வந்து இதான் ஹைலைட்டான விநாயகர், ஒரிஜினல் விநாயகர் ஓப்பனா சொல்ல போனா. இந்த வீடியோவை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. இது போல மற்ற ஒரு ஆன்மீக தொகுப்பில் நாம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Annamalai. Bye bye. Thanks for வாட்சிங் this video. Take care. Bye bye. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.